இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கனோ அது அது சம்மந்தமான ஒரு பொரியல். அது என்ன பொரியல்னா பீட்ரூட் பொரியல். ஓகேவா? இந்த பீட்ரூட் பொரியல் எப்படி செய்ய போகிறோம்னா இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான பொருள் வந்து பீட்ரூட் மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சீவி இந்த மாதிரி பூ போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆனியன் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா, இதெல்லாம் முக்கியமான பொருள், சரிங்களா? அதுக்கப்புறம் மீதி உள்ளது தான் ஸ்மால் ஸ்மால் தான், சரிங்களா? சரி, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வேற ஒரு பொக்கான் சட்டி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதுதான் கரெக்டாகும். அந்த பொக்கான் சட்டி நம்ம அடுப்பில் தான் பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு, ஓகேவா? ஜஸ்ட்டு ஆ வச்சாச்சு. Put some oil, okay. எண்ணெயை ஊற்றவும். எண்ணெய் தாளிப்பு ரெடி. பாதி இது பறந்து.
ஆ.
வர வேண்டியது வர மாட்டான். Okay, now add some live இது பாக்கிங்க எனக்கா. வந்து
ஆ.
வந்து கடுகு பொரிந்து விட்டது.
ஆ.
அப்புறம்
ஆ, சரி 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 சார்.
வந்து
ஆ.
வந்து கடுகு பொரிந்து விட்டது.
ஆ.
அப்புறம்
ஆ, சரி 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 சார். ஆ. ஆ, சரி சார். ஆ, சரி. ஆ. ஆ, சரி சார்.
கருவேப்பிலையை ஆட் பண்ணவும்,
ஆ, thanks.
பறந்து விட வேண்டும். அப்புறம் சீரகம்,
ஏம்மா, செக் பண்ணிட்டாங்களா? செக் பண்ணிட்டாங்களா சுஜி?
டூ சில்லிஸ், ஓகே. பச்சை மிளகாய் ஆட் பண்ணணும்னா நீல வாக்கில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆனியன் சுடுவோம், பார்த்து பத்திரமா பண்ண. எல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்பலாம் வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். அன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து பீட்ரூட் பொரியல், அப்புறம் வந்து சாதம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, இதுதான் ஆக்சுவலாக இன்றைக்கி நம்மளோட மெனு. ஓகேவா? வேறு உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல்னு சொல்லுங்கள். வெங்காயம் வதக்கி பையங்க, ஓகேவா? நல்லா வதங்கட்டும்.
இப்போ வந்து ஆனியன் கொஞ்சம் லைட்டாக கண்ணாடியாக வதங்கிட்டா, வதங்கினதும் நம்மளோட பீட்ரூட் சாரை இறக்குறோம். ஓகேவா? ஆனியன் நான் வந்து பீட்ரூட் மூணு பீட்ரூட் எடுத்திருக்கேன். ஓகேவா? நீங்கள் அதனால் ரெண்டு ஆனியன் சேர்த்துருக்கேன். ஓகேவா? மூணு பீட்ரூட்டுக்கு ரெண்டு ஆனியன். நிறைய பீட்ரூட் சாப்பிடுங்க. பீட்ரூட் சும்மா குடிச்சிக்க முடியாது. பீட்ரூட் பொரியல் நல்லா இருக்கும். இதே மாதிரி செஞ்சிங்கன்னா கடுகு, சீரகம், பச்சை மிளகா, கொஞ்சம் தேங்காய் மட்டும் திருவி வச்சுக்கோங்க. இருந்தால் இது கூட நம்ம வந்து சால்ட் சேர்த்துக்கணும். சால்ட் சின்ன உப்பு, ஓகேவா? தேவைக்கு ஏற்ப. நம்ம தேவை நமக்கு தான் தெரியும். ஓகேவா? இதை போட்டுட்டு மீனை விட்டு இந்த பிள்ளை அடிக்கடி ஓடிடும். இதை போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். அடுப்பு தீயை குறைச்சிக்கோங்க. ஓகேவா? சிம்பிளாக பண்ணிடலாம். பண்ணிவிட்டு மூடியை வைத்து மூடி விடணும். ஓகேவா? கொஞ்ச நேரத்துக்கு கேரட் போட்டிருந்தோம். இப்போ கேரட் ரெடி ஆகிடுச்சு. ஓகேவா? இந்த கடைசியாக என்ன பண்ணணும்னா தேங்காய் திருவல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேவா? ஒரு கை நிறைய தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். ஓகேவா? தேங்காய் துருவல் எடுத்து இப்படி போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு நமக்கு முடிந்தது. இவ்வளோதான். நீங்களும் எல்லோரும் சமைச்சிட்டு எப்படி வருதுன்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகே, ஒரு தட்டில் வச்சு டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகேயா? வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து சின்னதாக வச்சு டேஸ்ட் பார்ப்போம். ஓகே.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.